ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் 31ஆம் தேதி தங்கத்தோடைய விலை நிலவரம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அதற்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று மாலை நம்ம போட்டிருந்த வீடியோவில் இன்று தங்கத்துடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருந்தோம். அதுவும் கிராமிற்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருந்தோம். மேற்கொண்டும் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு அதுக்கப்புறம் ஒரு 10-11 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா குறையவும் ஆரம்பிச்சதுங்க. அதாவது கிராமிற்கு 60 ரூபாயிலிருந்து 80 ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் மீண்டும் கொஞ்சம் சற்று வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதாவது அதிகரிச்சிருக்குங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்று தங்கத்தோட விலை வந்து குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பும் பார்த்தீங்கன்னா கடும் வீழ்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. அதாவது 85 ரூபாய் 55 பைசா வரைக்குமே வந்து வீழ்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து இந்திய INR, அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து வீழ்ச்சியில் போகிறப்போ எல்லா பொருட்களுடைய விலையுமே பார்த்திங்கன்னா சற்று அதிகரிக்கத்தான் தொடங்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அதையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச லெவலில் யூஎஸோடைய ரேட் வந்து அப் அண்ட் டவுனில் இருந்தாலும் இங்கே வந்து இந்திய ரூபாயின் மதிப்பு வச்சு தான் நம்மளுக்கு வந்து விலை வந்து நிர்ணயம் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது தங்கத்துடைய விலை வந்து சற்று குறைந்தாலும் அந்த ரூபாயின் மதிப்பை வச்சு தான் நம்மளுக்கு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்று தங்கத்துடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமாக இருக்குது, அதிகரிக்காது. ஸோ எவ்வளோ குறையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராமிற்கு ஒரு 35 ரூபாயிலிருந்து 55 ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. ஸோ நேற்று வந்து 7150 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது இல்லைங்களா. ஸோ இன்று பார்த்தீங்கன்னா 7095 ரூபாயிலிருந்து 7125 ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ரேட் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ என்ன ரேட்டு வந்து இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு 9:45லேருந்து 10 மணிக்குள்ளே நான் கம்யூனிட்டி டேப்பில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இன்று பார்த்தீங்கன்னா வருடத்துடைய கடைசி நாள், நாளைக்கு வந்து நியூ இயர் வந்து பிறக்க போகுது, புதிய வருடம் பிறக்க போகுது. ஸோ இன்று வந்து நமக்கு வந்து கோல்டுக்கு வந்து இன்று வந்து நம்மளுக்கு கடைசி நாள். ஸோ இன்று பார்த்திங்கன்னா தங்கத்துடைய விலை வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது இந்த வருடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தங்கத்துடைய விலை வந்து ஒரு 45,000லேருந்து இப்போ 56, 57,000 வரைக்கும் வந்திருக்குதுங்க. ஸோ பார்த்திங்கன்னா இருந்தாலுமே இன்று மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் வந்து குறைஞ்சிருக்கு. ஆனால் வந்து எல்லாருமே 7000 ரூபாய் கீழே வந்து வருமானு சொல்லி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா இன்று ஒரு நாள் மட்டும் குறைஞ்சிருக்கு. பார்ப்போங்க நம்ம வரக்கூடிய நாட்களில், அதாவது இந்த ஜனவரியில் வந்து நம்மளுக்கு வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதான்னு பார்ப்போம். ஆனால் இருந்தாலுமே இங்கே இந்திய ரூபாயின் மதிப்பும் பார்த்திங்கன்னா கடும் வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து குறைஞ்சதுனாலும் சர்வதேச லெவலில் குறைஞ்சதுனாலும் அந்த அளவுக்கு கொஞ்சம் இங்கே வந்து தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து ரூபாயின் மதிப்பு வேறு சரிவில் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இன்று தங்கத்தோடைய விலை வந்து அதிகரிக்காது, குறையும். குறைஞ்சாலும் 35 ரூபாயிலேருந்து 55 ரூபா வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கடைசி நேரத்தில் ஏதாவது டக்குன்னு வந்து மறுபடியும் குறைஞ்சாலும் குறையலாம், இல்லை கொஞ்சம் அதிகரித்தாலும் அதிகரிக்கலாம். நம்ம பார்ப்போங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.